பிரம்மனின் ஆணவத்தை அடக்க சிவபெருமான் பைரவ அவதாரத்தில் பிரம்மனின் ஐந்தாவது தலையை எடுத்து இருப்பார். இதனால் பைரவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்துக் கொள்கிறது. பிரம்மனின் மண்டை ஓடு பைரவரின் கைகளில் நிரந்தரமாக ஒட்டிக்கொள்கிறது. அது இருப்பதால் பைரவர் பிச்சை எடுத்து வாழ ஆரம்பிக்கிறார். பைரவர் யாசகம் கேட்டு பெற்ற அனைத்தையும் அவர் கையில் இருக்கும் பிரம்ம கபாலத்தில் உள்ள ஒரு புழு சாப்பிட்டு விடுமாம். எவ்வளவு யாசகம் கேட்டும் உணவு இல்லாததால் பைரவரே தவித்துள்ளார். எனவே அன்னபூரணியாக அவதாரம் எடுத்த அன்னை பார்வதி காசி நகரத்தில் பசியால் வாடும் மக்களுக்கு உணவு அளித்துக் கொண்டிருக்கிறார். அப்போது பைரவர் அவர் கையில் இருக்கும் கபாலத்தை எடுத்துக்கொண்டு அன்னபூரணியிடம் யாசகம் கேட்கிறார். சில அன்னம் கீழே சிந்தி விடுகிறது. அதை பிரம்ம கபாலத்தில் இருந்த புழு சாப்பிட நினைத்து அதுவும் கீழே விழுந்துவிடும். அன்னபூரணியே பைரவருக்கு அன்னமிட்டதால் அவர் சாபம் நீங்கி அவர் கையில் ஒட்டி கொண்டிருந்த பிரம்ம கபாலமும் விழுந்து விடுகிறது. தேவி அன்னபூரணி பைரவருக்கு அன்னமிட்ட தினமே ஐப்பசி பௌர்ணமி. உலக உயிர்களுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்படக்கூடாது என்று உலகத்துக்கே படி அளக்கும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. மேலும் ஒரு முக்கியமான தகவல், யாரொருவர் கோடி லிங்கங்களை தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு மறுபிறவி அற்ற நிலை உண்டாகும் என்று ஈசனே கூறியுள்ளார். ஆனால் எல்லாராலும் கோடி லிங்கங்களை தரிசனம் செய்ய முடியாது அல்லவா? இதனாலே ஒவ்வொரு வருடமும் எல்லா சிவன் கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடக்கும்.